சன் டிவியில் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல் தான் நம்ம மூன்று முடிச்ச சீரியல். ஸோ வந்து அதில் ஹீரோவாக நடிக்கிற நம்ம சூர்யா பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. அதாவது மூன்று முடிச்சு சீரியலில் வந்து லீட் ரோலில் ஹீரோவாக நடிக்கிற சூர்யா பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அவரோட உண்மையான பேர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நியாஸ் கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து அப்புறம் இவர் வந்து 1986 வந்து கேரளாவில் வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு. நியாஸ் கான் அவர்கள் கேரளாவில் வந்து பள்ளி படிப்பை முடித்து இப்போ வந்து கல்லூரி படிப்பை வந்து பெங்களூரில் முடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து நடிப்பு மேலே வந்து மிகுந்த ஆசை இருந்திருக்கு. ஸோ அதனால வந்து நடிக்கவும் வந்திருக்காரு. முதல் முறையாக அடிச்சுவரு அப்படிங்கிற தமிழ், அதாவது ஷார்ட் ஃபிலிம் மாதிரி அதில் வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் வந்து அந்த படம் வந்து வெளிவரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் மலையாளம், கன்னடம் போன்ற சீரியல்களில் கூட பிஸியாக நடிச்சிட்டு வந்திருக்காரு. குறிப்பாக மந்திர புன்னகை, பூவுக்கு தங்க மனசு, சண்டைக்கோழி இந்த மாதிரி தொடர்ந்து இவருக்கு பல சீரியல் வாய்ப்புகள் வந்து கிடைச்சிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக சந்தோஷங்கிற கதாபாத்திரத்தில் ஜீ தமிழில் வந்து இவர் நடிச்சிட்ருப்பார். இந்த புது புது அர்த்தங்கள் இந்த சீரியலில் வந்து இவர் நடிச்சிட்டு இருந்திருக்க போது தேவயானியும் உங்களும் அம்மாக்கு ரோலில் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு அம்மாவாக எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக சூப்பராக இருந்திருக்காங்க. இவங்க வந்து எனக்கு வந்து இவங்க சேர்ந்து நடிக்கும்போது நியாஸ்கான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க வந்து எனக்கு சீனியர் ஆக்டர் மாதிரி நான் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்தாங்க, ரொம்பவே சப்போர்ட்டிவாக அப்படிங்கிற மாதிரி நம்ம நியாஸ்கான் வந்து சொல்லியிருப்பாங்க தேவயானியை பற்றி. நியாஸ்கானை பொறுத்த வரைக்கும் 2019 வந்து ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்களோட வந்து கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் நியாஸ்கானுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. அதுக்கப்புறம் நியாஸ்கானை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஃபிட்னஸ் ஃப்ரீக். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத மாதிரி கேட்டிங்கன்னா, எப்போவுமே ஜிம்மில் தான் பார்ப்போம், ஜிம்மில் தான் இருப்பாங்க, அதிக நேரம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு என்னென்னா கனவு என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சீரியலை தாண்டி, அதாவது சினிமாவை தாண்டி சீரியல்லையும் வந்து ஜொலிக்கணும் அப்படிங்கிறது தாங்க. மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யாவோட ரோல் பிடிச்சிருந்தா அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான சீரியல் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.